ஜெயலலிதா இல்லத்தில் மூன்று நான்கு கொலைகள் நடந்துள்ளன. நான் பி டீமில் இல்லை, அவர் ஏ ஒன்னில் இருக்கிறார். அதுதான் உண்மை. அவர் ஏ ஒன்னாக செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார். கட்சியிலிருந்து நீக்கப்பட்டதற்கு உண்மையில் மனவேதனை அடைகிறேன், வருத்தப்படுகிறேன், கண்ணீர் சிந்துகிறேன். இந்த இயக்கத்திற்கு ஐம்பத்தி மூன்று ஆண்டுகள் என்னை அர்ப்பணித்துள்ளேன். அப்படிப்பட்ட எனக்கு இந்த தீர்ப்பு மனவேதனையை அளிக்கிறது. இரவு முழுவதும் நான் தூங்கவில்லை. இபிஎஸ் செயல் சர்வாதிகார போக்கு என முன்னாள் அமைச்சர் Sengottaiyan குற்றம் சாட்டியுள்ளார்.
பி டீம்னு சொல்லியிருக்கார். அவர் கருத்து சொல்லுவரோ பி டீம் யார் என்பதை நாடு அறியும். இன்றைக்கு Kodannadu வழக்கு என்பது நாம் ஏன் இன்று வரையிலும் குரல் கொடுக்கவில்லை? நான் சாதாரண பொறுப்பாளர். ஆகவே என்னை பொறுத்தவரையிலும் நான் பி டீமிலே இல்லை, ஏ ஒன்னிலே அவர் இருக்கிறார். அதுதான் உண்மை.
Kodannadu பற்றி பேட்டி கொடுத்திருக்கிறார். AIADMK ஆட்சியில் இருந்தபோது சட்டப்படி நடவடிக்கை எடுத்திருக்கிறேன், இரண்டு மூன்று கொலைகள் நடந்துள்ளன என்று சொல்கிறார். இத்தனை ஆண்டுகளாக Sengottaiyan எவ்வளவு வன்மத்தோடு இருக்கிறார் பாருங்கள். இவரையெல்லாம் கட்சியில் வைத்திருந்தால் எப்படி இருக்கும்? இதெல்லாம் வெளிச்சத்திற்கு வந்துவிட்டது. இவர்கள் தனக்கு பதவி இல்லை என்றால் எந்த நிலைக்கும் போவார்கள் என்று இபிஎஸ் கூறினார். வரும் ஐந்தாம் தேதி AIADMK மாவட்ட செயலாளர்கள் கூட்டம் சென்னையில் உள்ள கட்சியின் தலைமை அலுவலகத்தில் கட்சியின் பொதுச் செயலாளர் இபிஎஸ் தலைமையில் நடைபெறும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. நெல் மூட்டைகள் சேதமாகி உள்ளதை சுட்டிக்காட்டி பேசியுள்ள தமிழக பாஜக தலைவர் NayanarNagendran, திமுகவின் ஆட்சியை முடிய இன்னும் நூற்று நாற்பது நாட்கள் தான் உள்ளன என கூறியுள்ளார். தமிழக மாநில காவல்துறையும் அமலாக்கத்துறையும் புலனாய்வு அமைப்புகள் இரண்டும் ஒன்றுக்கொன்று சந்தேகமோ அல்லது சண்டையோ வைத்துக் கொள்ளக்கூடாது என்று கூறியதுடன், சட்டவிரோத மணல் குவாரி விவகாரத்தில் தமிழக காவல்துறை நடவடிக்கை எடுக்கவில்லை என்ற மனுவுக்கு மூன்று வாரங்களில் பதிலளிக்க தமிழக அரசுக்கு உத்தரவிட்டு விசாரணையை தள்ளி வைத்து சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. நான் வறுமையை அருகிலிருந்து பார்த்துள்ளேன். இதனால் பிரதமராக பதவியேற்ற பிறகு ஏழைகளின் நலனில் அக்கறை செலுத்தி வருகிறேன் என விழா ஒன்றில் பேசிய பிரதமர் மோடி கூறியுள்ளார். பிரதமர், உள்துறை அமைச்சர் உட்பட பாஜக மூத்த தலைவர்கள் கடந்த காலத்தை மட்டுமே பேசுகின்றனர். நிகழ்காலம் அல்லது எதிர்காலத்தை பற்றி பேசவில்லை. Congress எம்பி பிரியங்கா குற்றம் சாட்டியுள்ளார். சர்வதேச Tennis போட்டிகளில் இருந்து ஓய்வு பெறுவதாக இந்திய வீரர் Bopanna அறிவித்துள்ளார். செப்டம்பர் மாதத்தில் ஒன்று புள்ளி எட்டு ஒன்பது லட்சம் கோடியாக இருந்த GST வசூல் அக்டோபர் மாதத்தில் நான்கு புள்ளி ஆறு சதவிகிதம் அதிகரித்து ஒரு லட்சத்து தொன்னூற்றி ஐந்தாயிரத்து தொன்னூற்று முப்பத்தி ஆறு கோடி ரூபாயாக உயர்ந்துள்ளது. அமெரிக்கா அணு ஆயுதங்களை சோதிக்குமா என்ற கேள்விக்கு உங்களுக்கு மிக விரைவில் தெரியவரும் என அதிபர் Trump பதிலளித்துள்ள சம்பவம் சர்வதேச அரசியலில் மீண்டும் பரபரப்பை கிளப்பியுள்ளது.